யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற குறிக்கோளுடன் உருவாக்கப்பட்ட தென்னிந்திய மாதிரி ஐக்கிய நாடுகள் சபையின் அத்தியாயம் 5 என்ற தலைப்பில் நடைபெறும் 3 நாள் மாநாடு இன்று துவங்கியது. கோவை சரவணம்பட்டி அடுத்த எஸ்.எஸ். குளம் பகுதியில் உள்ள தி இந்தியன் பப்ளிக் பள்ளியில் இன்று யாதும் ஊரே யாவரும் கேளிர் எனும் தலைப்பில் தென்னிந்திய மாதிரி ஐக்கிய நாடுகள் சபையின் அத்தியாயம் 5 என்ற 3 நாள் கருத்தரங்க துவக்க விழா துவங்கியது. இந்த கருத்தரங்கு மாநாட்டை மத்திய தொழில் பாதுகாப்பு படை துணை ஆணையர் ராஜேஷ் டொக்ரா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்து துவக்கி வைத்தார். மேலும் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய தி இந்தியன் பப்ளிக் பள்ளி ஆசிரியர் கிருஷ்ணமூர்த்தி கூறுகையில், தி இந்தியன் பப்ளிக் பள்ளியில் நடைபெறும் இந்த மாநாட்டில் வாழ்க்கையின் அன்றாட சவால்களில் இருந்து வரலாற்று சமகால பிரச்சினைகளுக்கு எந்த மாதிரியான தீர்வுகளை அடையலாம் என மாணவர்கள் அறிவு சார்ந்த விளக்கங்களை கற்றுக்கொள்ள முடியும். பள்ளி மாணவர்களுக்கு மறக்க முடியாத அனுபவங்களை இந்த 3 நாட்கள் நடைபெறும் மாநாட்டின் நிகழ்வுகளின் அடிப்படையில் புரிந்து கொள்ளும் வகையில் பள்ளி சார்பில் உருவாக்கப்பட்டுள்ளது. 3 நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டில் மாணவர்களின் கண்ணோட்டத்தில் சர்வதேச பிரச்சினைகளை அணுகவும், இன்று உலக நாடுகள் எதிர்கொள்ளும் அரசியல், சமூகம், பொருளாதாரம், சுற்றுச்சூழல் மற்றும் இன்னும் பிற சவால்களுக்கு எவ்வாறான தீர்வுகளை பெறலாம் எனவும் மாணவர்களை சிந்திக்க வைக்கும் வகையில் இம்மாநாடு நடைபெறுகிறது என்றார். அதில் கூடுதல் சிறப்பாக 12 வயது முதல் 16 வயது வரை உள்ள மாணவர்கள் என சுமார் 1200க்கும் மேற்பட்டோர் இந்த 3 நாட்கள் நடைபெறும் மாநாட்டில் கலந்து கொள்ள உள்ளனர் என்றார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் முதன்மை கல்வி அலுவலர் சோனாலி கிட், பள்ளியின் தலைமை நிர்வாக அலுவலர் தாரா மோகன் உள்ளிட்ட பல மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நான் வந்து ஜானவ், இந்த ஸ்கூலில் தான் படிக்கிறேங்க. 12th படிக்கிறேன். நான் இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கிற பிரச்சனையை பற்றியும் நாங்கள் ரொம்ப ஸ்டூடெண்ட்ஸ் என்கரேஜ் பண்ணி பேச வைக்கிறோங்க. யூஎன்இபின்னு ஒரு கமிட்டி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா கிளைமேட் சேஞ்ச் பற்றியெல்லாம் பேசுவாங்க, இப்போ கரண்ட்டாக இருக்கிற ப்ராப்ளம்ஸை. அது போக பார்த்தீங்கன்னா டைசெக்குன்னு ஒரு கமிட்டி இருக்குங்க. அதில் வந்து இஸ்ரேல் பேலஸ்டைன் கான்ஃப்ளிக்ட் இருக்குங்க, அதை பற்றி பேசுவாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நம்ம நாட்டில் நடக்கிற பிரச்சனை மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்க எல்லா பிரச்சனையும் பற்றி அவங்க புரிஞ்சு அவங்களா வந்து ஒரு தீர்வு சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம வந்து எல்லோரும் சேர்ந்து இது பண்ணணும் இது பண்ணணும்னு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம படிக்கிறதை தாண்டி ஒரு ப்ராட் பெர்ஸ்பெக்டிவோட ஜென்ரல் நாலேஜ் அதிகமாகும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆவரேஜாகவே.